சிவகங்கை பேருந்து நிலையம் சீரமைப்பு பணிகள் முடிவடைந்து அதன் புதுப்பிக்கப்பட்ட கட்டடத்தை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் மற்றும் கார்த்தி சிதம்பரம் எம்பி திறந்து வைத்தனர். முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் மற்றும் கார்த்தி சிதம்பரம் ஆகியோரின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் தலா ஒரு கோடி, மொத்தம் இரண்டு கோடி ஒதுக்கப்பட்டு இந்த நவீனப்படுத்தல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த திறப்பு விழா நேற்று மாலை மாவட்ட ஆட்சியர் க பொற்கொடி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நகராட்சி தலைவர் சி எம் துரையானந்த், ஆணையர் அசோக்குமார், கவுன்சிலர்கள் Vijayakumar, Mahesh, Priyanka, Venus Ramanathan, C L Saravanan உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். ஆனால் முறையாக அழைப்புகள் வழங்கப்படவில்லை என்ற காரணத்தினால் பெரும்பாலான திமுக கவுன்சிலர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை. திறப்பு விழாவிற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த கார்த்தி சிதம்பரம் எம்பி தமிழக அரசியல் நிலவரத்தை பற்றி கருத்து தெரிவித்தார். Senkottaiyan விலகிய இயக்கத்திற்கு இது ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும், அதே நேரத்தில் அவர் இணைந்த புதிய இயக்கத்திற்கு இது ஒரு பெரும் பலம் சேர்க்கும் எனவும் அவர் கூறினார். தவெகவை குறைத்து மதிப்பிடும் மனப்பான்மை இல்லை எனவும், அந்த கட்சியும் வரவிருக்கும் தேர்தலில் கணிசமான வாக்குகளை பெறும் திறன் கொண்டது எனவும் அவர் தெரிவித்தார். வரும் சட்டமன்ற தேர்தலில் மூன்று முனை போட்டி என்ற கூற்றுக்கு இவர் மறுப்பு தெரிவித்தார். சீமான் தலைமையிலான இயக்கமும் களத்தில் இருப்பதால் நேரடியாக மூன்று முனை போட்டி என்று கூறுவது சரியான மதிப்பீடல்ல எனவும் அவர் கூறினார். எஸ் ஐ ஆர் சிறப்பு தீவிர திருத்தப் பணி கடந்த ஜனவரியிலேயே துவங்கி இருக்க வேண்டும் என்றும், தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்தில் தான் தேர்தல் நடைபெற உள்ளதால் இந்த பணிக்கான காலக்கெடு நீட்டிக்கப்பட வேண்டியது அவசியம் எனவும் அவர் கூறினார். தமிழக வாக்காளர் பட்டியலில் குறைவு ஏற்படும் என்ற கருத்தை அவர் முற்றாக மறுத்தார். பீகாரில் நடந்ததாக கூறப்படும் வாக்காளர் எண்ணிக்கை குறைப்பு போன்ற நிலை தமிழகத்தில் ஏற்படாது, இறந்தவர்களின் பெயர்கள் மட்டுமே அகற்றப்படுவதாகவும் அவர் தெளிவுபடுத்தினார். தமிழக கட்சிகளை பாஜக இயக்குகிறது என்ற குற்றச்சாட்டும் தவறான கருத்து எனவும் அவர் வலியுறுத்தினார். மாற்றுக் கட்சியை சார்ந்தவர் என்பதையும் பொருட்படுத்தாமல் கார்த்தி சிதம்பரம் சில நேரங்களில் வெளிப்படையாக பேசும் அரசியல் கருத்துகள் திமுக கூட்டணிக்குள் சிலருக்கு அதிருப்தியை ஏற்படுத்துகின்றன. குறிப்பாக மாநில அரசியல் இயக்கங்களை பற்றிய அவரது நேரடி கருத்துகளானது கூட்டணியின் உள்புற நுட்ப சமநிலையை பாதிக்கக்கூடியவை என சிலர் கருதுகின்றனர். அரசியல் கூட்டணிகளில் பொதுவாக எதிர்ப்பாளர்களை குறிவைத்து விமர்சனம் செய்வது என்பது சாதாரணம் என்றாலும், கூட்டணிக்குள் உள்ளவர் ஒருவரிடம் இருந்து வரும் விமர்சனங்கள் அல்லது வேறுபட்ட அரசியல் மதிப்பீடுகள் என்பது திமுக அணியை சில சந்தர்ப்பங்களில் கோபப்படுத்தும் நிலையை உருவாக்குகின்றன. கார்த்தி சிதம்பரத்தின் கருத்துக்கள் பெரும்பாலும் தனிப்பட்ட அரசியல் நிலைப்பாட்டின் வெளிப்பாடாகவே இருந்தாலும், கூட்டணியின் ஒற்றுமையை காட்சிப்படுத்தப்பட வேண்டிய சூழலில் இது அதிக கவனத்தை ஈர்க்கிறது. அதனால் அவர் பேசும் அரசியல் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்திருந்தும் சில நேரங்களில் கூட்டணி தலைவர்களின் நுணுக்கமான அரசியல் ரீதியான எதிர்பார்ப்புகளுடன் மோதுவது போல தோன்றுகிறது.